அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி ஐயமும் திரிபும் அறுத்து எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. விளக்கம்: ஐயம் என்பது உண்டா இல்லையா, நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, முடியுமா முடியாதா என்பது போன்று மனதிலே எழும் சந்தேகமாகும். திரிபு என்பது ஒன்றை மற்றொன்றாக தவறாக நினைப்பது ஆகும். அதாவது இரவிலே ஒரு கட்டையை பார்த்து கள்வனோ என்று திகைப்பதும், கீழே வளைந்து கிடக்கும் ஒரு கயிறை பாம்பாக எண்ணி பயப்படுவதும், கிளிஞ்சலை வெள்ளியாக எண்ணி ஏமாறுவதும், பித்தளையை பொன்னோ என எண்ணுவதும் திரிபு அல்லது மயக்கம் என்பார்கள். மார்பகத்திலே சளி பெருக மூச்சு விட முடியாமல் திணற வைக்கும் நோய் வயப்பட்டு மரண படுக்கையில் உள்ளவர்க்கு இவ்வாறு நிகழுமானால் மரணம் உடனே சம்பவிக்கும் என்பார்கள். இந்த சீதளத்தை தான் உடம்பினுள் ஐயம் என்கின்றார். மனதிலே உண்டாகிய மயக்கத்தையும் சந்தேகத்தையும் அறுத்து எனது உடம்பிலே இருந்த சீதளத்தினால் ஏற்படும் ஈரச்சளியையும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி.